அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ஹாய் பிரதர், குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது சார்? நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறேன், சான்ஸ் இருக்கா? கண்டிப்பாக குரு பகவான் 6ல் இருக்கிறாரு, கடனை ஏற்படுத்துவார். அதே சமயம் 10ஆம் பார்வையால் 5ஆம் பார்வையில் 10ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. கண்டிப்பாக பேங்க் சம்மந்தமான வேலை, எழுத்து பணி, கிளர்க்கு, பச்சை பேனாவில் கையெழுத்து போடக்கூடிய வேலை, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கவர்மெண்ட் ஜாபில் உங்களுக்கு இருக்குது. இதுக்கான சான்சஸ் இருக்குது. ஹலோ, சொல்லுங்கள் brother. Let me know.
கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்கள். சந்திரனோட கேது கூடியிருப்பதால் மனக்குழப்பங்கள், கவலைகள் அதிக அளவில் ஏற்படுகிறது. ஒரு முடிவில் ஒரு விஷயத்தில் நிலையாக இருக்க விட மாட்டேங்கிறது. இதை சரி செய்வதற்கு பரிகாரங்கள் இருக்கிறது. ஆனந்த் சூர்யா பிரதர், உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தாலே ஏமாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு காட்டுது உங்கள் ஜாதகப்படி. ஏன்னா ராகுவுடைய தேதியில் இருக்கீங்க. சந்திரனோட கேது கூடி இருப்பதால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிக அளவில் இருப்பது. சந்திரன் கேது கூடியிருப்பதால் ஒரு முடிவில் தெளிவாக இருக்க, சந்திரனுடன் கேது கூடியிருப்பதால் ஒரு முடிவில் நிலையாக இருக்க விட மாட்டேங்கிறது என்று உங்கள் ஜாதகத்தில் காண்பிக்கிறது. இதை சரி செய்வதற்கு கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போட வேண்டும். நல்ல நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது பிரதர். ஜூன் 14க்கு பிறகு, மே 14க்கு பிறகு சூரியன் குரு 6ஆம் இடத்தில் ரெண்டு பேரும் சேருவாங்க. வேலை விஷயங்கள் எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃபேவராக பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வயிற்று வலி சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்றி ஆனந்த் சூர்யா பிரதர், welcome. சாட்டை கட்.